Hi friends, நம்ம இப்போது குடல் குழம்பு சுவையில் சிப்பி காளான் கிரேவி செய்ய போகிறோம். அதை எப்படி குக்கரில் ரொம்ப ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே அதில் பெருஞ்சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தக்காளி பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துருக்கிறேன். அதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே நான் கொஞ்சம் கஸ்தூரி மெத்தியும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். அது நல்ல கிரேவி வாசமாக இருக்கும். இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து இப்போ பாருங்கள், ஆனியன் பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணோடனே அதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம், ஒரு டேபிள் ஸ்பூன். அப்போ தான் தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதங்கும். இப்போ நம்ம தக்காளி வதங்குறதுக்குள்ளே வாஷ் பண்ணி வச்சுருக்க சிப்பி காளானை கையை வச்சு பிச்சு வச்சுக்கலாம். இதுக்கு நைஃப்லாம் தேவையில்ல. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இது எல்லாத்தையும் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சிப்பி காளானை இதில் ஆட் பண்ணிக்கலாம். காளான் போட்டு நல்லா கிளறி விட்டோடனே மசாலாவும் காளானும் நல்லா மெர்ஜ் ஆகட்டும். அது நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் கால் கப் தேங்காய், ரொம்ப தேங்காய் போட்டால் ஃப்ளேவர் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ கால் கப் தேங்காய் போதும். ஒரு அஞ்சு போல் முந்திரி பருப்பு, கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் க கசகசா, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்து அரைக்கும் போது இது நல்லா க்ரீமியாக கிடைக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. காளானோட மசாலாலாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதி வந்தோடனே நம்ம தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். கா காளான்லேருந்து கொஞ்சம் தண்ணி வரும். ஸோ நிறைய தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க, ஓரளவு தண்ணி ஆட் பண்ணால் போதும். குழம்பு பதத்துக்கு தண்ணி ஆட் பண்ணால் அது கிரேவி பதத்துக்கு கரெக்டாக வந்துடும். ஸோ இப்போ நம்ம வந்து ஃபைனலாக ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நறுக்கின கொத்தமல்லி இலையை மேலே தூவி விட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வச்சுட்டு டென் மினிட்ஸ் சிம்மில் வச்சுருங்க. நம்மளோட சுவையான கிரேவி ரெடி ஆகிடும். இப்போ ஸ்டீம் போனோடனே நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்களா, எவ்வளோ அழகாக எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே குடல் குழம்பு மாதிரி நமக்கு சிப்பி காளான் கிரேவி ரெடி ஆகிருக்கு. இது இட்லி, சப்பாத்தி, புலாவ் இது கூடலாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும்.
Idli gravy super super. Okay, bye.
நீங்களும் இந்த ரெசிபியை மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பாய்.